ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டாபிக் நேம் நான் பார்த்தீங்களன்னா usage of having, ஓகேங்களா? ஸோ HAVING அப்படின்றது வந்து have plus ING. So ஓகேங்களா? அப்படி ஆக்ட் ஆகும் பொழுது அது வந்து டைரெக்டாக நவுனாக மாறுது, ஓகேங்களா? Not only have, so எல்லா மெயின் வர்போட நம்ம ஐஎன்ஜி சேர்த்தோம்னா அது வந்து ஜெரண்டாக ஜெரண்டாக மாறும். ஸோ அது மாறும் பொழுது அது வந்து டைரெக்டாக வந்து சப்ஜெக்ட்டுக்கு ரீப்ளேஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் I N G form of the verb, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் திங்கு. இந்த கான்செப்ட் படிக்கும் பொழுது இந்த ஒரு ட்ரிக்ஸ் நம்மளுக்கு தெரியணும், ஓகேங்களா? ஸோ அது வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஹேவ்ன்றது வந்து one of the action verb. So இதுக்கும் வந்து have, had, had, ஓகேங்களா? இதுக்கு வந்து த்ரீ ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து have plus ING நம்ம மாற்றும் பொழுது அது வந்து டைரெக்டாக வந்து நவுனாக மாறுது, ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளோட கான்செப்ட்டு. ஸோ have நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்பஸும் அதுதான், ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி ப்ளே ஆக போகுது அப்படின்றத இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ மீனிங் போயிடலாம். அதாவது வந்து usage of having. HAVING நம்ம யூஸ் பண்ணும் பொழுது ஸோ அதோட மீனிங் எப்படி வரும்னு பாருங்கள். நாம் இதில் ஒரு வாக்கியத்தை அமைக்க வேண்டும் என்றால், அதாவது வந்து நாம் இந்த ஹேவிங்கில் ஒரு வாக்கியத்தை அமைக்க வேண்டும் என்றால் நமக்கு இரண்டு இறந்த கால வாக்கியங்கள் வேண்டும். ஒரு இறந்த கால வாக்கியமானது முடிந்த பிறகு அதனைத் தொடர்ந்து இன்னொரு இறந்த கால வாக்கியமானது வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதை நான் நான் ரெண்டு ரெண்டு பாஸ்டன்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு பாஸ்டன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா அங்கே வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இரண்டாவது இடத்துல வந்து நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ அப்படி தான் இருக்க போகுது இன்றைக்கி இந்த கான்செப்ட்டு. ஸோ அதை மட்டும் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இரண்டு இறந்த கால வாக்கியங்கள் வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தால் போதும். Have plus we three, ஓகேங்களா? ஏன்னா வந்து பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா subject plus auxiliary verb have, has எதனா ஒன்று போடுவோம். ஸோ அதை தாண்டி வந்து we three add பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஃபுல்லாக, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு usage of having. அதாவது வந்து HAVING அப்படின்றது வந்து தமிழில் எப்படி மீனிங் வரும்னு பார்த்தீங்கன்னா விட்டு, ஓகேங்களா? விட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். Have plus we three, ஓகேங்களா? ஏன்னா அங்கே வந்து நம்ம வந்து சப்ஜெக்டாக மாற்றிட்டோம். அங்கே மெயின் சப்ஜெக்டை எடுத்துகிட்டு have plus ING add பண்ணும்பொழுது அது ஜெரண்டாக மாறும். ஜெரண்டாக மாறிச்சுன்னா அது வந்து டைரக்ட் நவுனாக மாறிடும், ஓகேங்களா? Have plus having plus V three plus ஒரு மெயின் கிளாஸ். அந்த மெயின் கிளாஸ் தான் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச பாஸ்ட் டென்ஸ், ஓகேங்களா? மெயின் கிளாஸ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது தான். ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், ஒரு வெர்ப் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அதை தான் நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் பார்த்துடலாம். நல்லா சாப்பிட்டு விட்டு தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்றது வந்து ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸு.
ஸோ தமிழ் இங்கிலீஷில் பார்க்கலாம். Having eaten well I went to school. Having eaten well I went to school. ஓகேங்களா? ஸோ ஒன் மோர் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். நாங்கள் நல்லா சாப்பிட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போனேன். ஓகேங்களா? நான் நல்லா ச நாங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட்டும் மென்ஷன் பண்ணல பாருங்கள். நல்லா சாப்பிட்டு தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல வந்து having eaten well, okay, I went to school. நான் வந்து ஸ்கூலுக்கு போனேன், நான் நல்லா சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு எப்படி டயர்ட் ஆச்சுன்னு தெரில, நான் நல்லா சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன். ஸோ ஓகேங்களா? Having eaten well I went to school. Sentence structure மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ அனைத்து பிரச்சனைகளையும் ஓகேங்களா முடித்து விட்டு தான் அவள் கிளம்பினாள் சொல்லுவோம் பார்த்தீங்களா? எல்லா பிரச்சனைகளையும் எல்லா ப்ராப்ளத்தையும் வந்து அவள் வந்து க சால்வ் பண்ணிட்டு தான் அவள் வந்து போனான் அந்த இடத்த விட்டு சொல்லும் பார்த்தீங்கன்னா. சேம் அதே இடத்துல நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னா having solved all problems, okay, she left. She left அப்படின்றது வந்து மெயின் கிளாஸு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பாருங்கள், ஒரு HAVING வந்துச்சு. முடித்து விட்டு அப்படின்னா அங்கே வந்து கம்ப்ளீட்டடுன்னு போடலாம். ஸோ அதுக்கான இது வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அதை சால்வ் பண்ணுது. ஓகேங்களா? Solved all issues or all problems. Okay, she left. Having solved all problem she left. ஓகேங்களா? ஒரே சப்ஜெக்ட் தான் ரெண்டுத்துக்கும் ப்ளே ஆகுது. ஸோ நம்ம வந்து HAVING வந்து அங்கே சப்ஜெக்டாக யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். Having solved all problem she left. எல்லா பிரச்சனையும் அவன் முடிச்சது பிறகு தான் அவள் அங்கேருந்து கிளம்புனா. ஓகேங்களா? சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ கிளம்பினால் அப்படின்னா லீவு, அதோட பாஸ்ட் வந்து லெஃப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து அங்கே லெஃப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். கான்செப்ட் புரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஒன் மோர் time நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான். இங்கே ரெண்டு பாஸ்ட் வெர்பு யூஸ் பண்ணுறோம். அதில் ஒரு வெர்பு வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்கும், இன்னொன்று வந்து பாஸ்ட் டென்ஸில் இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த வெர்புக்கு அந்த வெர்புக்கு முன்னாடி தான் நம்ம வந்து HAVING அப்படின்னு ஆக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஒன் மோர் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். அனைத்து பிரச்சனைகளையும் முடித்து விட்டு தான் அவள் கிளம்பினாள். ஓகேங்களா? Having solved all problem she left. ஓகேங்களா? ரெண்டு. ஸோ மூணாவது பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஏன்னா ஹேவிங்கோட யூசேஜ் வந்து அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ ஒன் மோர் நம்ம வந்து மல்டிபிள் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஸோ ஒன் மோர் டைம் நான் பார்க்குறேன் பாருங்கள். வீட்டு பாடத்தை முடித்து விட்டு தான் அவர்கள் விளையாடத்துக்கு போனாங்க. சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவங்களாம் விளையாண்டுக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் ஹோம்ஒர்க் பண்ணாங்களா இல்லையானா அவங்க வந்து எல்லா ஹோம்ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி தான் விளையாடுறதுக்கு போயிட்டாங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அதே தான். அங்கே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த HAVING சப்ஜெக்டில் அந்த HAVING கிளாஸில் வந்து நம்ம வந்து சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ணக்கூடாது. அந்த சப்ஜெக்டாக தான் நம்ம வந்து மெயின் கிளாஸில் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? வீட்டு பாடத்தை முடித்து விட்டு தான் அவர்கள் விளையாடுவதற்கு சென்றார்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா? Having finish the homework they went to play. ஓகேங்களா? Having finish the homework they went to play. ஓகேங்களா? வீட்டு பாடத்தை முடித்த பிறகு தான், சாரி பிறகு தான் நம்ம யூஸ் பண்ணால் அது வந்து ஆஃப்டராக மாறிடும். ஓகேங்களா? முடித்து விட்டு சொல்லும் பார்த்தீங்களா? அவங்க வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க வந்து விளையாடுறதுக்கு போனாங்க சொல்ல மாட்டோம். முடித்து விட்டு தான், நம்ம பிறகு வந்து எல்லாத்துலேயும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ முடிச்சுட்டு தான் அவங்க வந்து விளையாடுறதுக்கு போனாங்க.
ஓகேங்களா? கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக பேசிடலாம். ஸோ நாலாவது பார்க்கலாம். அறையை சுத்தம் பண்ணிட்டு தான் அவள் தூங்கினாள். ஓகேங்களா? அதாவது வந்து வீட்டை க்ளீன் பண்ணி தான் அவள் தூங்கினா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? வீட்டை க்ளீன் பண்ணி தான் அவள் தூங்கினா. அவள் தூங்கினா அப்படின்றது தான் வந்து சப்ஜெக்ட் ப்ளஸ் வெர்பு, அது வந்து மெயின் கிளாஸு. வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தான், அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு தான் அவன் தூங்கினா அப்படின்றப்போ அது எப்படி மாறும் அப்படின்னா have plus we three. ஓகேங்களா? Have having plus V three. Having clean the room she slept. ஓகேங்களா? Having clean the room she slept. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். ஸோ ஒன் மோர் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். அறையை சுத்தம் பண்ணிட்டு தான் அவள் தூங்கினா. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவுமே ஒரு சென்டென்ஸ் பேசுகிறோன்னா அதில் வந்து எது மெயின் கிளாஸ்ன்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதை தனியாக பிரிச்சுட்டு ஸோ அதை டிபெண்ட் பண்ணி எது வருதோ அது கூட இந்த ஆக்சிலரி வெர்ப்ஸோ இல்லை அதை தாண்டி மாடல் வெர்ப்ஸ் எது வந்தாலும் வந்து அதை வச்சு நம்ம பேசிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் one of the trick. Having clean the room she slept. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the having. ஓகேங்களா? அதோட சென்டென்ஸ் ஃபிஃப்த்து பார்க்கலாம். சாலையை பார்த்து விட்டு தான் நாங்கள் சாலையை தாண்டினோம். ஓகேங்களா? ரோடை பார்த்து தாண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நாங்கள் ரோடை பார்த்து தான் தாண்டினோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல வந்து தான் நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் பேசுகிற மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு நியூ லாங்குவேஜை கற்றுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த இந்த கொஸ்டின். ஓகேங்களா? நான் வந்து ரோடை பார்த்து தான் நான் கிராஸ் பண்ணேன், பார்த்துட்டு தான் நான் கிராஸ் பண்ணேன். கான்செப்ட் அந்த ஒரு கொஸ்டின் புரியுதா பாருங்கள். நான் ரோடை பார்த்துட்டு தான் நான் வந்து ரோடை கிராஸ் பண்ணேன், அதுதான் அந்த question. Having looked at the road we cross the road. ஓகேங்களா? Having look at the road we cross the road. ஓகேங்களா? நாங்கள் வந்து ரோட்டை பார்த்துட்டு தான் கிராஸ் பண்ணோம். கான்செப்ட் புரியுதா பாருங்கள். நம்ம ஹேவிங்கில் வந்து சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ண தேவையில்ல, ஏன்னா வந்து ஹேவிங்கே வந்து இங்கே சப்ஜெக்ட் ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம வந்து மெயின் கிளாஸில் போடுறோம். Having look at the road we cross the road. நாங்கள் வந்து ரோடை கிராஸ் பண்ணோம் பாஸ்டில். ஓகேங்களா? குடிச்சிட்டு தான் அவர்கள் வாகனத்தை ஓட்டினார்கள். ஓகேங்களா? சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் கண்டிப்பாக இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியான கம்பல்சரி சொல்லுவோம். ஸோ மது அருந்து விட்டு தான் அவர்கள் வாகனத்தை ஓட்டினார்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ எதனா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ அந்த டைம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டியிருப்பாங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவங்க குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டியிருப்பாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கான்செப்ட் புரி புரியுதான்னு பாருங்கள். ஏன்னா இதில் இந்த ஒரு கான்செப்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த HAVING வந்து உங்கள் லைஃப் லாங் மறக்காதுன்றதுக்காக இந்த சென்டென்ஸ் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். Having drunk the liquor, okay, they drove the vehicle. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். HAVING அதில் வந்து நம்ம வந்து சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து மெயின் கிளாஸில் சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ணால் போதும். ஸோ அவங்க தான் வந்து அந்த HAVING சென்டென்ஸ்லேயே வருவாங்க.
ஓகேங்களா? Having drunk the liquor they drove the vehicle. ஓகேங்களா? அவங்க வந்து குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ட்ரிங்கோட தேர்ட் ஃபார்ம் தான் ட்ரங்க். ஓகேங்களா? தேர்வு எழுதிட்டு தான் அவன் அந்த ஹாலை விட்டு கிளம்புனான். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் போய் எக்ஸாமுக்கு போயிருப்போம். ஸோ அந்த டைம் சொல்லும் பார்த்தீங்களா, அவன் வந்து பாதியிலலாம் வந்திருக்க முடியாது, அவன் எக்ஸாம் முடிச்சுட்டு தான் அவன் வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பியிருப்பான். ஸோ அதே இடத்துல நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னா, having written the exam he left the hall. ஓகேங்களா? HAVING ரிட்டன் the exam அப்படின்னா அவன் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு, ஓகேங்களா, அந்த இடத்துல இருந்து கிளம்புனான். ஸோ ஓகேங்களா, அவன் தேர்வு எழுதிட்டு தான் அந்த இடத்துல இருந்து கிளம்புனான். ஓகேங்களா? Having written the exam he left the room or hall. ஓகேங்களா? எக்ஸாம் ஹால், எக்ஸாம் ரூம் எதனா வந்து நம்ம போட்டுக்கலாம். HAVING ரிட்டன் the exam. ஓகேங்களா? எக்ஸாம் எழுதிட்டு தான் அந்த விட்டு அப்படின்றப்போ நம்ம எங்கே பேசுகிறோம் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து HAVING நம்ம வந்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? விட்டுன்ற இடத்துல வந்து HAVING வரணும். அது வந்து மைண்டில் வந்து பைஹார்ட் பண்ணி வச்சுங்க. ஸோ ஓகேங்களா? Having written the exam he left the hall. ஓகேங்களா? ஸோ எயித்து பார்க்கலாம். ஸோ எயித்து வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து ஸோ வந்து நம்ம வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ நம்ம ஒரு ஒரு எம்ப்ளாயாவோ ஒரு ஆப்ரேட்டராகவோ ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கான்வர்சேஷனில் நம்ம இந்த ஒரு மெஸ் இந்த ஒரு கொஷின் போட்டிருக்கேன். அந்த மிஷின் கண்டிஷனை பார்த்துட்டு தான், ஓகேங்களா, நான் அந்த அந்த மிஷின் கண்டிஷனை பார்த்துட்டு தான் நான் வந்து அந்த மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து ஒரு மோட்ரு இருக்கும், அந்த மோட்ரு என்ன கண்டிஷனில் இருக்கும் நான் செக் பண்ணிட்டு தான் நான் வந்து அந்த மோட்டரை ஆன் பண்ணேன். ஓகேங்களா? கான்செப்ட் வந்து ரிலேட்டட் பண்ணி பார்த்துங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அந்த மிஷினை செக் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து அந்த அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? Having check the machine condition I started the machine. ஓகேங்களா? Having check the machine condition I started the machine. ஓகேங்களா? ஸோ நான் வந்து மிஷினோட கண்டிஷனை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து மிஷினை ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? Having check the machine condition I start the machine. ஓகேங்களா? ஸோ ஹேவிங்ன்றது வந்து அந்த விட்டு அந்த இடத்துல வந்து HAVING வந்து ரீப்ளேஸாக ஓடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நைன்த்து பார்க்கலாம். மாத்திரைகளை எடுத்து விட்டு தான் எங்கள் அம்மா தூங்கத்துக்கு போனாங்க. ஸோ அதாவது வந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு தான் எங்கள் அம்மா வந்து தூங்கத்துக்கு போனாங்க. இப்போது அதான் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா, ஸோ அவங்க வந்து நைட் டைமில் வந்து தூங்கத்துக்கு முன்னாடி டேப்லெட் போடுவாங்க. ஸோ அந்த அந்த சினாரியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்களா? மாத்திரைங்களை மாத்திரை சாப்பிட்டு தான் எங்கள் அம்மா வந்து தூங்கத்துக்கு போனாங்க. ஓகேங்களா? Having okay taken the medicines my ம my mother went to sleep. ஓகேங்களா? வென்ட் டு பெட் எதனா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Having taken the medicine my mother went to sleep. மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு தான் எங்கள் அம்மா வந்து தூங்கத்துக்கு போனாங்க. ஓகேங்களா? நம்ம நார்மல் கான்வர்சேஷனில் எப்படி பேசுவோம் அப்படின்னா, நம்ம வந்து விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப தூய தமிழில் பேச மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்மளோட நேட்டிவ் லாங்குவேஜில் எப்படி பேசுவோம் அப்படின்னா, மாத்திரையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து எங்கள் அம்மா தூங்கத்துக்கு போனாங்க. ஸோ அதே தான். ஸோ அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு தான் எங்கள் அம்மா வந்து தூங்கத்துக்கு போனாங்க. Having taken the medicine my mother went to sleep. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்தாவது பார்க்கலாம்.
கம்பெனிக்கு போயிட்டு தான் நான் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ ஓகேங்களா? கம்பெனிக்கு போயிருப்போம். ஸோ அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஸோ நம்மளுக்கே ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். ஸோ நான் வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? நான் கம்பெனிக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த இடத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னா, having gone to company I came back home. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். Having gone to company I came back to sorry home. ஹோமுக்கு முன்னாடி டூ யூஸ் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Having gone to company I came back home. ஓகேங்களா? ஸோ நான் கம்பெனிக்கு போயிட்டு தான் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து நம்ம ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும். ஸோ நம்ம சொல்லிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம எப்படி பேசுகிறோம், விட்டு நான் போயிட்டு திரும்ப வந்துட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, சேம் அந்த இடத்துல வந்து இப்படி தான் வந்து நம்ம வந்து சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இது வரைக்கும் நம்ம பத்து பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ HAVING அப்படின்னாவே வந்து தமிழில் வந்து விட்டு அப்படின்னு மீனிங் வரும். ஓகேங்களா? ஸோ அது கூட வந்து நம்ம we three verb use பண்ணுறோம். அதை தாண்டி ஒரு மெயின் பாஸ்ட் வெர்பு. ஓகேங்களா? மெயின் கிளாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஹேவிங்கோட ஒன் ஆஃப் the usage. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இது வரைக்கும் இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நியூவாக இருந்ததுன்னா மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் ஹேவிங்கோட யூசேஜ் வந்து நமக்கு வந்து பைஹார்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஹேவிங்கோட யூசேஜ் வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கும் பொழுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ HAVING நீங்கள் யூஸ் பண்ணிங்களன்னா அது வந்து தமிழில் வந்து விட்டு அப்படின்ற மீனிங்கில் வரும். ஓகேங்களா? ஸோ ஹோம்ஒர்க் பார்க்கலாம். சந்தைக்கு போயிட்டு அவள் வீட்டுக்கு வந்தாள் சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா? சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா சொல்லி பார்த்தீங்களா? சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. அந்த இடத்துல எப்படி சொல்கிறோன்னு பார்த்துங்க. ஸோ ரெண்டு இடத்துலையுமே வந்து அவ தான் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ ஆனால் வந்து HAVING HAVING சென்டென்ஸில் வந்து நம்ம வந்து சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? என்னை திட்டிட்டு தான் எங்கள் அப்பா வேலைக்கு போனார் சொல்லும் பார்த்தீங்களா? என்னை திட்டி விட்டு தான் எங்கள் அப்பா வேலைக்கு போனார். ஸோ ஓகேங்களா? ஸோ இது எப்படி சென்டென்ஸ் வரும் சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் சூப்பராக பண்ணுறீங்க. நல்லா அவங்களால வந்து கண்டிப்பாக வந்து லாங்குவேஜை லேர்ன் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவங்கெல்லாம் வந்து நல்லா லேர்ன் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நானும் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் சொல்கிறேன். So please try to okay comment my homework. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து உங்களால் வந்து உங்களோட கோலை அச்சீவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து உங்களோ எனக்கு வா எனக்கு தேவையானது எல்லாமே வந்து உங்களோட கன்சிஸ்டன்சி மட்டும்தான். ஸோ அதை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் உங்களை வந்து அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற ஸ்டேஜிலிருந்து ஒரு ten percentage or fifteen percentage வந்து என்னை வந்து உங்களால் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? என்னால் உங்களை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களோட கன்சிஸ்டன்சி மட்டும் எனக்கு கொடுங்க. ஸோ நான் அட்லீஸ்ட் உங்களை வந்து இப்போ இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து ஒரு fifteen percentage or twenty percentage என்னால் வந்து அட்லீஸ்ட் ஒன் வீக்கில் வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ண வைக்க முடியும். So thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.